சண்டே வந்து மகாலய அமாவாசைங்க. அன்னையில இருந்தே வந்து ஒரு மாதிரி வெஜிடேரியனே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். மாடி தோட்ட காய்கறிகள். மண்டே காலையில சப்பாத்தி பீர்க்கங்காய், நைட்டு வந்து பஜ்ஜி சட்னி தோசை. நேத்து வெறும் ரசம் சோறு, மாங்காய் அவக்காய் ஊறுகாய் இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. சரி, ஏதாவது ருசியா சமைச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி தீபாவளி சீரிஸ் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணவே இல்லைல்ல. சரி, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து தீபாவளி அன்னைக்கு சமைக்கிறது வந்து மட்டன் பிரியாணி தானே. அதுதான் இப்போ நம்ம கடாய் ஃபுல்லா செஞ்சு வச்சிருக்கோம். அது சூப்பரான வேலூர் ஆம்பூர்ல எல்லாம் சமைக்கிற மாதிரி ஒரு செம்மையான மட்டன் பிரியாணி வந்து சமைச்சு வச்சிருக்கோம். தீபாவளினாலே தமிழ்நாட்டுல மட்டன் தாங்க. ஒரு ஒரு வாரம் முன்னாடியே பல கோடி ரூபாய்க்கு சந்தைகள் எல்லாம் ஆடு வந்து வித்துரும். ஸோ அந்த மாதிரி வந்து தமிழர்களுக்கு தீபாவளி வந்து ஒரு ஸ்பெஷலான பண்டிகை பொங்கலுக்கு அப்புறம். ஸோ இந்த மட்டன் வந்து அதுல கண்டிப்பா இடம் பெற்றிருக்கும். இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு தீபாவளி சீரீஸ்ல ஸ்பெஷலா சமைச்சிருக்கோம். இதை வந்து ஒரு தட்டில் சர்வ் பண்ணுவோம். சூப்பரான ஒரு சீரக சம்பா மட்டன் பிரியாணி. ஹோட்டல்ல எல்லாம் போய் தீபாவளி அன்னைக்கு நிறைய பேர் சாப்பிடுவாங்க. வீட்டில் செய்ய முடியாததை மிஸ் பண்ணுவாங்கல்ல, அதனால ஹோட்டல்ல போய் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இதுக்கு முட்டை கண்டிப்பா அவிச்சு சாப்பிடணும். அதையும் பக்கத்துல வச்சுக்கலாம். கடையில இந்த மாதிரி தான் ரைத்தா செய்வாங்க. இது ஒரு ஒயிட் ஆனியன் ரைத்தா, சூப்பராக வந்து இது இருக்கும். இதை அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். தீபாவளி அன்னைக்கு பல நான் வெஜிடேரியன் ஹோட்டல் வந்து பிஸியாக இருக்குங்க. அதுலேயே அந்த ஸ்பெஷலாக போகிறது இந்த மட்டன் பிரியாணி தான். அதுக்கப்புறமா தான் சிக்கன் மற்றது எல்லா ஐட்டம்ஸுமே. ஆல்ரெடி 4 சீரீஸ் ஷேர் பண்ணியிருக்கேங்க தீபாவளிக்கு எப்படி எப்படிலாம் சமைக்கலாம் அப்படின்னு. இது பாருங்க, சூப்பரான தீபாவளிக்கே உகந்த ஒரு செமையான சீரக சம்பா mutton biryani with raita and egg. அவசியம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Advance happy Diwali.